இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம். மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் வந்து பண்ணேன். வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கரை மாடு சென மாடுங்க வந்து பார்க்க போறோம். என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பால் மாடு வந்து ஒன்று வாங்கியிருக்காங்க. நல்லா கணக்குட்டியோட இருக்கு. நல்லா இருக்கு மாடு கண்ணு. நல்லா வந்து மடியும் வந்து வச்சிருக்கு அருமையா.
தூரமாக கட்டு பால்.
எவ்வளோ ஆச்சு இதா? எவ்வளோ ஆச்சு?
33.
33. ஸோ 33,000க்கு வாங்கியிருக்காங்க. கைக்கரை மாடு தான். கைக்கரை மாடு சென மாடு இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இங்க வந்து ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு. கைப்பால் தான் போல. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஏன்னா பாலாண்ணா? பாலா
பால்.
என்ன வேலைண்ணா?
42.
42. பல்லு கடையா?
6 பல்லு.
6 பல்லா? ஸோ 6 பல்லு மாடு தான். 42,000 பால் மாடு. எவ்வளோ இருக்கு பால்?
பால் ஒரு 10 லிட்டர் பால்.
10 லிட்டர் இருக்கா? ஸோ 2 நேரம் சேர்த்து வந்து 10 லிட்டர் பால். நல்லா இருக்கு மாட்டுக்கு வந்து உடம்பு. பேசினா இன்னும் கூட கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு கலரு. சின்ன மாடு தான். வாங்கிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு. எல்லாம் வாங்கிச்சேன் அதை. சேல்ஸா? எவ்வளோ? 45? ஸோ 45,000 விலை மாடு கண்ணோடு சேர்த்தி. காளை கண்ணா பொட்டை கண்ணா? காளை கண்ணா பொட்டை காளை கண்ணா? ஆ, ஸோ காளை கண்ணு தான். நல்லா சரியாக தான் இருக்கு மாடு.
இதெல்லாம் வந்து சென மாடு இந்த சைடு வந்து பார்த்துட்டு இருக்கிறது. சென மாடுன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இதுங்கெல்லாம் கொஞ்சம் 70-80,000க்கு மேலே தான் ஹெச்எப்னு மாடு பொறுத்துக்கிட்டீங்களா. ஸோ ஜெர்சின்னா நீங்கள் வந்து ஒரு கம்மி ரேட் வந்து வாங்கலாம். சரி, இது வந்து நல்லா இருக்கு கலர். ஏன்னா பல்லு அது 6 பல்லு போட்டுச்சு. எத்தனை இது? ஃபர்ஸ்ட் இது தானா? ஸோ 6 பல்லு வந்து போட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இது தான் நல்லா இருக்கு கலரு. நல்லா சிவப்பு கொஞ்சம் கருப்பு வந்து இருக்கு. Red and black. என்ன விலைனா? 65. ஸோ மடி வந்து வைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. 65,000. Red and black. இங்கே வந்து ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு. நல்லா கொஞ்சம் வீட்டான வளர்ப்புக்கு வந்து ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு. சென மாடு நல்லா இருக்கு பார்க்க. ஸோ நல்லா வந்து மீடியம் சைஸ். என்ன பண்ணலாம் இது ஜெர்சி? ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு தான் சென மாடு. விலைண்ணா அது விலை 55. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000. ரெண்டு பல்லு மாடு நல்லா வந்து அருமையாக இருக்கு. நல்லா கொஞ்சம் சின்ன மாடு, வீட்டானைக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 12 லிட்டரு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து மடி அமைப்பு வந்து இருக்கு. ஸோ ஒரு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5-6க்கு மேலே வந்து கறக்கும் தாராளமாக. எல்லாமே வந்து சென மாடுங்க தான் இதுங்க எல்லாமே. அப்படியே வந்து நம்ம வந்து கைக்கரை மாடுங்க வந்து பார்ப்போம். இல்லை ஹெச்எப் மாடு என்ன செனையா இருக்கா பாலா இருக்கான்னு தெரியல. நல்லா வந்து மடியை வந்து வச்சிருக்கு. கேட்டு பார்ப்போம் ஏன்னா பாலா செனையான்னுட்டு. ஏன் பாலா சனியானா அது? பாலா சனியா?
சென.
சனமா பல்லு.
பல்ல கடை.
ஸோ கடை வந்து போட்டுருக்கு. சென மாடு நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. இது என்ன விலைன்னா?
1.10 சொல்லு.
ஒன்று.
ஸோ நல்லா இருக்கு மாடு. வந்து ஒண்ணுக்குள்ள வந்து கேட்டு இருக்காங்க. நல்லா கறவைக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. இல்லை இதுங்க எல்லாம் வந்து கை கறவைக்கு தான். நல்லா இருக்கு பாருங்க மாடு. இந்த வாரம் வந்து நல்லா வந்து சேர்ந்துருக்கு மாடுங்க, கை கறவை மாடுங்க. வளர்ப்பு கண்ணு அதை வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டுருக்கேன், பார்க்கலாம் வந்து பாருங்க. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கு. நல்லா வந்து மடி வந்து இருக்கு. நல்லா வந்து பெரிய மடி தான். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாருன்னுட்டு. அது வந்து பாலுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் வயசான மாடு தான். ஏன்னா வந்து கறவைக்கு வந்து சூப்பரான மாடு. இப்படி நீங்க வந்து 16-17 லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. இந்த மாட்டை தானா கண்ணு? ஸோ இந்த கண்ணுக்குட்டி வந்து இதுதான். அது நல்லா இருக்கு. என்ன விலைன்னா 75? பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு? 18 ரெண்டு நேரம். ஸோ 18 லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க சொல்றாரு அந்த ரேட்டு. அதான் ஜெர்சி மாடு, மாடு கண்ணோட இருக்கு. நல்லா கண்ணுக்குட்டிக்கே வந்து நல்லா வந்து உடம்பு இருக்கு. கொஞ்சம் பெரிய கண்ணு தான், பழுத்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா மடியும் வந்து சூப்பரா இருக்கு. ஏன்னா பல்லு அது பல்லு 4 பல்லா? ஸோ இப்பதான் முளைக்கியா? ஸோ 4 பல்லு தான். ஏன்னா காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? பொட்டக்கண்ணா தான். ஸோ நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டியும் நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய கண்ணு தான். 4 பல்லு இப்போதான் வந்து முளைப்பு. பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு? 14 இருக்கு 2 நேரம். ஸோ 2 நேரம் சேர்த்தி வந்து 14 லிட்டர் பால் தாராளமாக வந்து வாங்கலாம். நல்லா இருக்கு மாடு வந்து, அருமையான மாடு தான். இது விலைனா இது விலை
எல்லாம் 55 சொல்றேன்.
55 சொல்றாங்க. ஸோ 55 வந்து சொல்றாங்க. நல்ல மாடு தான். ஸோ 4 பல்லு தான். கம்மி பண்ணி வாங்கலாம் பேசணும்னா. இந்த மாடு வந்து பெரிய மாடாவே இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. இதுவும் ஹெச்எப் மாடு.
ஸோ இந்த மாட்டோட கண்ணு போட்டி என்ன ஒரு 2 நாள் தான் வந்து ஆகும் போல, 2 நாள் 3 நாள். ஏன்னா பல்லாம் இதை
பல்லு கடுமாளிக்கு தானா?
கடை முளைப்பா? கடை முளைப்பு நல்லா இருக்கு மாடு வந்து. காலக்கண்ணா பொட்டை கண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணு தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செனையாக இருந்தால் நல்ல ரேட்டு வந்து போயிருக்கும். ஸோ கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. ஏன்னா வெள்ளம் இது
85 சொல்கிறேன்.
85ஆ? நல்லா இருக்கு மாடு, பெரிய மாடு. 85,000 சனியாக இருந்தால் தாராளமாக வந்து 1க்கு மேலே வந்து போயிருக்கும். ஸோ மாட்டு வியாபாரிங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து லாஸ் ஆயிருக்கும். ஏன்னா வந்து சனியாக இருக்கும்போது ஒரு ரேட் வந்து போகும், கண்ணு போடுச்சுன்னா அப்படியே வந்து ரேட் வந்து குறைச்சி தான் வந்து கொடுத்தாகணும். மாட்டு வியாபாரிங்களாம் வந்து அப்படியே பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து நடக்கும். ஸோ இது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. சொந்த மாடா வாங்கிட்டு வந்ததானா?
சொந்த மாடு தான்.
சொந்த மாடேவா? ஸோ சொந்த மாடு தான் இவரதே, பரவாயில்ல. ஸோ மாட்டு வியாபாரிங்க வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய இருக்குது. சனியில் வந்து வாங்கிடுவோம். ஸோ ஒரு நாளைக்கு 2 நாளைக்கெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டுருச்சுன்னா அவங்களுக்கு வந்து லாஸ் தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த மாட்டில் வந்து பார்த்தீங்களா அவங்க கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அதிக ரேட் வச்சு தான் விற்கணும். ஸோ அவங்கள வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அதிக ரேட் வந்து விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ அவங்களையும் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றுத்து லாஸ் ஆச்சுன்னா இன்னொருத்தர் கண்டிப்பாக வந்து எடுத்து தான் ஆகணும். ஏன்னா மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம் தான். நான் மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. நிறைய வந்துருக்கு இந்த வாரம் கை கறவைங்க மட்டும். ஏன்னா பல்லா இது 2 பல்லா? ஸோ 2 பல்லு தான். நல்லா இருக்கு மாடு வந்து. முதல் ஈத்து நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா உடம்பு கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு. என்ன விலை இது?
60 சொன்னேன்.
60ஆ? காலக்கண்ணா பொட்டக்கண்ணா? பொட்டக்கண்ணா தானா? ஸோ மாடு கண்ணோட சேர்த்து 60. கண்ணுக்குட்டியே வந்து சூப்பராக இருக்கு. 60 சொல்றாரு. நல்லா கண்ணுக்குட்டி வந்து போட்டோம் அப்படியே இருக்கு. உடம்பு செனமாட மாதிரி தெரியுது. கண்ணு வந்து போட்டு இருக்கு. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. ரெட் அண்ட் பிளாக் மாதிரி தான். நல்லா வந்து பெரிய மடியா இருக்கு. நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன பல்லுன்னுட்டு. கறவைக்கு நல்லா இருக்கும். என்ன பல்லு ப்ரோ இது?
கடை கம்மி.
கடை கம்மியா? எத்தனாவது ஈத்து?
3000.
மூணாவது ஈத்தா? ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. நல்லா வந்து பெரிய மடி. என்ன விலை சொல்றீங்க இது?
90,000.
90,000 சொல்றீங்க. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
20 லிட்டர் பால்.
2000 சேர்த்து 20 இருக்குமா? ஸோ 2000 சேர்த்து வந்து 20 லிட்டர் பால் வந்து கிடைக்குன்றாங்க. நல்லா வந்து மடி வந்து அருமையா இருக்கு. காட்டுறோம் பாருங்க.
ஸோ கறக்கலாம் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ஒரு வேலைக்கு வந்து கறக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மடி அமைப்பு வந்து இருக்கு. பேசணும்னா இதை கம்மி பண்ணி கண்டிப்பாக வந்து வாங்கலாம். இதை வந்து பாருங்க, அதே கலர் தான். இது கொஞ்சம் சின்ன மாடு, அவ்வளோதான். ஃபுல்லாவே வந்து கைக்கற மாடு தான். இதை வந்து பாருங்க, மாடு கண்ணோட நல்லா இருக்கு கலர். இது வந்து நல்லா சூப்பரான கலரு. ஆனால் சின்ன மாடு தான், அவ்வளோ பெரிய மாடு கிடையாது. மடியும் வந்து ஓரளவுக்கு சின்னதாக வந்து வச்சிருக்கு. கேட்டு பார்ப்போமே என்ன சொல்றாரு பல்லு. இது வந்து 65 சொல்றாங்க இந்த மாடு. இதை வந்து கேட்டு பார்ப்போம், நல்லா இருக்கு. ஏன்னா பல்லு அது
பல்லு இப்பதான் ரெண்டு பல்லு தள்ளி இருக்குது.
ரெண்டு பல்லு இப்போதானா? என்ன விலைண்ணா அது?
அது 65,000 சொல்றேன்.
65. ஸோ முதல் ஈத்து தான் 65,000. ரெண்டு பல்லு இப்போதான் வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு மாடு, சின்ன மாடு. நல்லா வீட்டு வளர்ப்புக்கு வந்து அருமையான மாடு. இதெல்லாம் வந்து நிறைய வந்து இருக்குங்க. ஃபுல்லா கைக்கார மாடு. இந்த வாரம் வந்துருந்தீங்களா கைக்கார மாடாக நீங்க வந்து வாங்க வந்திருந்தீங்களா தாராளமா வந்து ஒரு நல்ல மாடா நீங்க வந்து வாங்கிட்டு போயிருக்கலாம். சென மாடுங்களாம் வந்து அந்த சைடு வந்து இருக்கும். கைக்கார மாடும் நிறைய வந்து இந்த சைடு வந்து இருக்கு. இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு மாடு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து ஆட்டு சந்தைக்கு வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்ப போறோம். ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டு தான். கைக்கார மாடாக இருக்கட்டும், வளர்ப்பு கண்ணா இருக்கட்டும், இல்லை சென மாடாக இருக்கட்டும். ஸோ நிறையவே வந்து கொண்டு வருவாங்க நல்ல நல்ல மாடுங்கள்லாம். வந்து பார்க்குறதுனா பாருங்க. ஸோ ரொம்ப லென்த்தாக வந்து எடுக்கலாம், நம்ம உங்களுக்கு வந்து எடுத்திருப்போம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டை. Thank you for வாட்சிங். Bye friends.